குரங்கு கனவில் வந்தால் என்ன பலன்? வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் மனிதராக பிறந்த ஒவ்வொருவருக்குமே தூங்கும்போது கனவு வருவது வழக்கமான ஒன்று. அப்படி வரும் கனவுகளுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. அப்படி வரும் கனவுகளில் கெட்டது நடக்கிறது போலையும் வரலாம், நல்லது நடக்கிறது போலையும் வரலாம். ஒரு சில கனவுகளில் நடப்பது போ போல் நேரில் நடக்கலாம். அதுக்காக அனைத்து கனவுகளுமே வந்து வர்றது போல் நேரில் நடக்காதுங்க. கனவுகளுக்கான பலன்கள் மட்டும்தான் நேரில் நடைபெறும். பொதுவாகவே காட்டில் இருக்கும் கோவிலுக்கு இல்லைன்னா மலையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நம்ம செல்லும்போது குரங்குகளை பார்ப்போம். அந்த குரங்குகள் பல சேட்டைகளை நம்மக்கிட்ட செய்யும். அந்த மாதிரி குரங்குகள் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். குரங்கு கனவுல வந்தால் கனவு காண்பவருக்கு பிறர் வஞ்சகம் செய்ய இருப்பதை இந்த கனவு உணர்த்துது. எந்த ஒரு செயலையும் விளையாட்டுத்தனமாக செய்வீங்க. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் குழந்தைத்தனமாகவே செய்வீங்க. வளர்ப்பு குரங்கு வந்து கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது வளர்ப்பு குரங்கு கனவுல வந்தால் கனவு காண்பவரோட அறிவு மற்றும் திறமையோட மூலமாக வாழ்வில பல மடங்கு உயர்ந்து பணம், புகழ் அப்படின்னு சந்தோஷமாக இருப்பாங்க. அதே குரங்கு குட்டி, அந்த குட்டி குரங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த குட்டி குரங்கு கனவுல வந்துச்சுன்னா கனவு காண்பவர் தன்னை சுற்றி உள்ளவங்க கிட்ட கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும் அவங்க உங்களை நம்ப வைத்து ஏமாற்றி விடுவாங்கங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே வந்து குரங்கு வந்து கடிப்பது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. குரங்கு கடிப்பது போல கனவுல வந்தால் கனவு காண்பவர் தன்னோட வாழ்வில் புத்தி இல்லாத எந்த ஒரு ஒழுங்குமுறை இல்லாதவரை சந்திப்பார் அப்படின்னும் இந்த கனவு உணர்த்துது. இதே வந்து குரங்கை பிடிக்கிறது போல கனவு வந்துச்சுன்னா கனவு காண்பவருக்கு புதிதாக தன்னை நேசிக்கும் ஒரு உறவு கிடைப்பதை இந்த கனவு உணர்த்துது. இதே காலில் குரங்கு கடிக்கிறது மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். காலில் குரங்கு உங்களை கடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா கனவு காண்பவர் ஒரு புதிய செயலுக்காக வெளியூருக்கு சென்று இருப்பார். அந்த செயலில் தோல்வி பெற்று மீண்டும் திரும்புவார்னு இந்த கனவு உணர்த்துதுங்க. அதே மாதிரி குரங்கு உங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய வர மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி குரங்குகள் வந்து நிறைய உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி கனவு கண்டால் பொருளாதார சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.